தெருவோரங்களில் உள்ள கையேந்து பவன்களும் காணப்படுது. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம், வாடிக்கையாளர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை பெரிய வணிக நிறுவனங்கள், கடைகள், ஓட்டல்கள் கூட காண்பிப்பதில்லை. மாறாக திருவள்ளூர் நகரில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்த இந்த கடை நமக்கு காட்டுது. தன்னுடைய வாடிக்கையாளர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கடை விடுமுறை என்பதை எழுதி அங்கேயே ஒட்டியுள்ளார். தன்னுடைய வாடிக்கையாளர்களை மதிக்கக்கூடிய ஒரு நபராக இவர் உள்ளார். ஆம், இங்கே இருக்கிற ஒவ்வொரு தெருவோர கடைகளும் உணவில் தரமாக, அதே நேரத்தில் வாடிக்கையாளர்களை மதிக்கக்கூடிய வகையில் செயல்படுகின்றன என்றால் அது மிகையல்ல. திருவள்ளூர் நகரில் உள்ள மாவட்ட ஆட்சியரகத்தின் ஓரம், சாலையோரம் உள்ள இந்த கடையை வாடிக்கையாளர்களை மதிக்கும் விதத்தில் தன்னுடைய கடை 4 நாட்கள் விடுமுறை என்பதை எழுதி அதை அனைவருக்கும் தெரியும்படி ஒட்டி வைத்துள்ளனர். வாங்க பார்க்கலாம். பெரிய ஓட்டல்களை விட திருவள்ளூர் நகரில் சாலையோரம் இருக்கக்கூடிய இது போன்ற சிறு உணவகங்களில் தரமான உணவு கிடைக்கிறது. அதை இங்கு சாப்பிடுபவர்களே சாட்சி. இந்த சாலையோர கடைகளை உள்ளூர் நிர்வாகமும் ஊக்கப்படுத்தி தான் வருகிறது. வாடிக்கையாளர்களை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பதை அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக உள்ளனர்.